சாமி ஆயா ஏரியில் இருக்கிற காலியாகி பத்து லட்ச ரூபா மேலே ஆகிப்போயின்னா நீ கொஞ்சம் முதுகு மேலே போடுங்க, ரெண்டு பேரும் போடுங்க.
என் பேர் கிருஷ்ணவேணி. நான் மத்தூர்லேருந்து வரேன்.
ம் ம்
நேற்று வந்து மாடு பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே,
இன்றைக்கி காலையிலே வந்து நாங்கள் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். இது வந்து செவிலுனா சீக்கிரம் செனை நிற்குன்னு சொல்கிறாங்க, அதனால் நாங்களும் வாங்கி பார்க்கலான்னு வாங்குகிறோம்.
சரிங்க.
காலையில் எட்டு சாயந்தரம் ஏழு கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வா ஏற்கனவே வந்து மாட்டை பார்த்தோம்.
அப்படிங்களா? ஆ
அதனால் இங்கே மாடு அங்கேயே அலையாத இங்கே வந்தாக்கா மாடு வாங்கிக்கலான்ட்டு இங்கே வந்தோம். நீங்கள் அட்டன் டைமில் வந்ததும் மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே
இங்கே மாடு வாங்கிக்கலாம்.
ஓகே. வந்த உடனே நீங்கள் மாடு வாங்கிட்டீங்க.
நாங்கள் இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கோம்.
ஆமாம்,
மாடு வாங்கிட்டோம். ஏற்கனவே ரெண்டு மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்குது, ரெண்டு கன்றுக்குட்டி இருக்குது.
சரிங்க.
இப்போ சீட்டு போட்டிருந்தோம், பணம் எடுத்துகிட்டு வந்து மாடு வாங்குகிறோம்.
ஓகே, விலை எப்படி உங்களுக்கு அனுசரித்து கொடுத்தாங்களா?
ஆ அனுசரித்து கொடுத்தாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாக கொடுத்துருக்குறாங்க.
கம்மியாக கொடுத்தாங்க.
ம் இவங்கக்கிட்ட வாங்குறதுனால இவங்க வந்து சுழியெல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க.
ம்
நாம் வந்து சுழி பார்க்க வேண்டியதில்லை.
ம்
இவங்களே வந்து கரெக்டாக இருந்தால் தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஸோ உங்களுக்கு மாடு வாங்குறது ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ஆ மாடு வாங்க திருப்தி இருக்கு.